divi farm நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்துட்டு ஷார்ட்ஸில் இந்த shed வந்துட்டு நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். இந்த shed clean பண்ணது எப்படி, இந்த shed வந்துட்டு இந்த இதுக்குள்ளே கோழி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். ஸோ இந்த shed வந்துட்டு உங்களுக்கு பார்த்தோன்னா எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா இல்லையான்னு தெரியல. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் இதை அப்போது சொல்ல போகிறோம். இந்த shed வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபதுக்கு நாற்பது சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபதுக்கு நாற்பது. இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணும்போது கொஞ்சம் சிறுசாக தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுத்துட்டோம். அது ஏன் நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த shed வந்துட்டு இருபதுக்கு நாற்பது சைஸு. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு மாதிரி சுற்றி எடுத்துருப்போம். நாங்கள் ஸ்கொயராக எடுத்து எடுக்காமல் இதை ஒரு மாதிரி சுற்றி எடுத்துருப்போம். அதாவது இங்கிருந்து இது எல் ஷேப்பில் வந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கிருந்துட்டு அப்படியே கொஞ்சம் வந்துட்டு டேர்ன் ஆகி இப்படி சுற்றி எடுத்திருப்போம். ஸோ இது நாங்கள் பிளான் பண்ணும்போது நேராக தான் பிளான் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த அதுக்குள்ளே இந்த மரம் இந்த மரம் பின்னாடி நாங்கள் ஒரு டாய்லெட் கட்டிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சுருக்கிட்டோம். ஸோ இது வந்துட்டு இப்போ எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த மரம் பார்க்குறீங்களே, இந்த மரம் நாங்கள் இந்த நட்டிருக்க மரம், இது வந்துட்டு இந்த மரக்கடையில் கிடைக்கும். இந்த சாலை போடுறவங்க அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மரம் கிடைக்கும். இந்த மரம் வந்துட்டு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். I think ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்துட்டு நான் இப்போது பேசிக்காக நான் சொல்கிறேன். இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு நூற்றி நூற்றி இருபது ரூபாக்குள்ளே நான் வாங்கினேன். அதாவது வந்துட்டு இந்த மரம் வந்துட்டு நூறுரூவாலேருந்து இந்த மரங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு வரைக்குமே, அதுக்கு மேலேயும் கூட மரம் இருக்குது. நான் பார்த்தது வந்துட்டு முந்நூறு வரைக்கும் தான் பார்த்தேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டானா எடுத்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுரூவா ரேட்டுக்கு நாங்கள் எடுத்தோம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு நூற்றி முப்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளே வரும் இந்த மாதிரி மரங்கள் வந்துட்டு. இந்த மரம் இந்த ரேட்டுக்கு எடுத்தது சரியாக தப்பான்னு நம்ம நட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட இந்த shed போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த மரங்களெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ இது வந்துட்டு இதோட மொத்தம் இந்த மரத்தோட மொத்த செலவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆவரேஜாக நம்ம நூறுரூவான்னு வச்சுக்கிட்டாலும் பதினெட்டானத்துக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆச்சுன்னு ஆயிரத்தி எட்நூறுவா ஆச்சு கரெக்டாக. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் மேலே ஓப்பன் ஸ்பேஸ் போட்டிருப்போம். நாங்கள் வந்துட்டு ஷெட்டாக போடாமல் ஓப்பன் ஸ்பேஸாக போட்டிருப்போம். அதுக்கு ரீசன் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் நம்ம தோட்டத்துலேயே வந்துட்டு வேறெல்லாம் இடம் பார்த்தோம். பட் ஆனால் இந்த இடம் தான் எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஏன் அப்படின்னா சுற்றியும் நாலு தென்னை மரங்க, அப்புறம் பக்கத்து காட்டுலேயும் தென்னை மரம், அப்புறம் இந்த தென்னை மரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி நல்லாவே நிழல் வந்துச்சு. இந்த ஷெட்டுக்குள்ளே ஓவராக வெயில் வராது, மேக்ஸிமம் ஓவராக வெயில் வராது. ஓவராக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வ இந்த வலையெல்லாம் வந்துட்டு காற்று எல்லாமே கவர் பண்ணிடும். அதனால் வந்துட்டு ரொம்ப குளிர் அடிக்காது. அதனால் நாங்கள் இந்த இடத்த தேர் தேர்ந்தெடுத்தோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இடத்துல shed போட்டது வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஓலை ஏதாவது விழுந்துச்சு அப்படின்னா அந்த வலை மேலேயே விழுகும். மற்றபடி இந்த shed இந்த இடத்துல போடுறதுல வந்துட்டு வேறு எந்த மைனஸும் இல்லை. இன்னொரு மைனஸ் இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிம் ஷீட் எடுத்தோம். இது வந்துட்டு அந்த சிம் ஷீட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தடி சிம் ஷீட்டு. இந்த மரங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் எப்படி நட்டினோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தடி பத்தடி கேப்பில் நாங்கள் ந நடி சாரி எட்டடி எட்டடி கேப்பில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு நட்டியிருப்போம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சிம் ஷீட்டும் பத்தடி இருந்தங்காட்டி இந்த சிம் ஷீட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த சிம் ஷீட் ஒரு பதினஞ்சானம் எடுத்திருப்போம். இதை வந்துட்டு அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த டோர்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு டோர் இருக்கும். இந்த ஒரு இங்கே டோர்லேருந்து நாங்கள் வந்துட்டு அப்படியே இந்த சிம் ஷீட் வச்சுட்டு வந்தோம். அப்படியே லைனாக வந்துட்டு இந்த எல் ஷேப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் எங்கள்கிட்ட தகர ஷீட் இருந்தது. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தகர ஷீட் இருந்தது. ஸோ இந்த தகர ஷீட்டை வச்சு நாங்கள் பேலன்ஸ் இருக்கிற இடமெல்லாம் கவர் பண்ணிட்டோம். பேலன்ஸ் இருக்கிற சிம் ஷீட்லாம் வெளியே வச்சுருக்கோம், வேறு ஏதாவது ஷெட்டு போடும்போது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. சரி முதல்ல போடும்போது நம்ம சிம்பிளாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தகர ஷீட்டில் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணி இந்த ஷெட்டு போட்டோம். இந்த சிம் ஷீட் வந்து நாங்கள் எடுக்கும்போது நானூற்றி ஐம்பது ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரில. பத்தடி ஷீட்டு நல்லா வந்துட்டு செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்தோம். ஆனால் இது ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ வரைக்கும் இது ஒன்றுமே ஆகலை, ஒரு இடத்துல கூட உடையலை, விரிசல் விழுகலை. அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், அந்தளவுக்கு இது நல்லா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஸோ இதோட ஓவரால் காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐயாயிரரூவா ஆச்சு. இதோட ஓவரால் காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு வலை, நம்ம இந்த வலை வந்துட்டு இந்த இடத்துலையே வந்துட்டு இந்த வலைக்கு தான் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்துட்டு செலவு பண்ணோம். ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. இது வந்துட்டு இந்த வலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறு ஜிஎஸ்எம் இருக்கிற மாதிரி இந்த வலை. அந்த வலை வந்துட்டு அவ்வளோ திக்னஸாக சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. நீங்கள் பாருங்கள், ஒன்றுமே ஆயிருக்காது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அது நல்லாவே ஃபீல் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. நாங்கள் இந்த வலையை வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த வலை கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது அடி நீளம் மட்டுமே, ஹைட்டு வந்துட்டு பத்தடி, ஹைட்டு வந்துட்டு பத்தடி. பட் ஆனால் வந்துட்டு நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது அடி இருக்குது. பேலன்ஸ் வந்துட்டு நாங்கள் இது போக பேலன்ஸ் வந்துட்டு இன்னும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இந்த வலை எடுத்தது வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த உள்ளுக்குள் மேலே வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு மயிலே உட்காந்தாலும் இந்த வலையெல்லாம் ஒன்றுமே ஆகலை. ஆக்சுவலாக நிறைய தடவை வந்து உட்காந்துருக்கு. வேறு எந்த பேர்ட்ஸ் வந்து உட்காந்தாலும் எது வந்தாலும் நல்லாயிருக்கு. நாயெல்லாம் உள்ளே வர முடியாது. இது வந்துட்டு இந்த வலை வந்துட்டு திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குங்காட்டி வெயிலுக்கு மழைக்கெல்லாம் வந்துட்டு நல்லாவே தாங்கும். இன்னொரு ப்ளஸ் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வலையில் வந்துட்டு மேலே வந்துட்டு அந்த பிளாக், இந்த கீழே இந்த பிளாக் மாதிரி வர்றதே மேலேயும் அதே மாதிரி வந்திருக்கும், அந்த பார்டர்லேயும் அதே மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மழை எல்லாம் அந்த மேலே விழுந்தாலும் அந்த ஓவராலாக கீழே அந்த க்ரீன் மேலே படாமல் அந்த மேலே அந்த அந்த பிளாக் கலர் மட்டுமே இதோட ரொம்ப குவாலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு இதை கீழே பதிச்சாலுமே ஒன்றும் ஆகாது. கீழே பதிச்சாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் நாங்கள் இப்படி கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டெலாம் கட்டின இடத்துல மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் ஓட்டை போட்ட இடத்துல தான் வந்துட்டு இது வந்துட்டு ஓட்டை விழுந்துச்சே தவிர ஆக்சுவலாக இதுவாக வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே தரல. இந்த இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஷீட் வந்து கிழிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஆச்சே தவிர இது வந்துட்டு வேறு எந்த மாதிரியுமே எங்களுக்கு டேமேஜே ஆகலை. நாங்களாக டேமேஜ் பண்ணதான் இது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வலை வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி வலை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப பெட்டராக இருந்துச்சு. இந்த நான் இதிலே நார்மலான ரேட்லேயெல்லாம் வலை இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் அந்த மாதிரி மழை வெயிலெல்லாம் நனைஞ்சா போயிடும். ஆனால் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஜிஎஸ்எம் இருக்கிறது, இரநூத்தி முப்பது ஜிஎஸ்எம் இருக்கிற வலை வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த பண்ணை அமைப்புக்கும் ரொம்ப அழகாக செட் ஆன மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு லாஸ்ட்டாக இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் இது எப்படி வலையை ஃபிட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வலையை வந்து ஸ்டார்டிங்கில் அடித்து இங்கே கொண்டு வரும்போது மேலே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வளைச்சி அப்புறம் ஒரு ஆணி அடிச்சிருப்போம், வளைச்சி வந்துட்டு ஆணி அடிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மேலே ஒரு ஆணி, கீழே வந்துட்டு இந்த சிம் சீட் எப்படி வச்சுருந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், கம்பி தெரியும். ரெண்டு சிம் சீட் பக்கம் ஓட்டை போட்டு இந்த கம்பியை வந்து மரத்தோடு சேர்த்து நாங்கள் கட்டியிருப்போம். ஸோ இது வந்துட்டு எதுக்குன்னா சிம் சீட்டு கீழே விழுகாமல் இருக்கும், வலையும் சிம் சீட்டோட சேர்ந்த மாதிரி இருக்கும். நமக்கு வலை வந்துட்டு காற்று அடித்தாலுமே இப்படி மேலே தூக்கி அந்த பக்கம் போகாது, மேலே தூக்கி அந்த பக்கம் போகாது. அதனால நாங்கள் இப்படி பண்ணோம். ஸோ இப்படி பண்ணங்காட்டியுமே இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா வலை இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலை இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் மேலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மரத்தோடு சேர்த்து கவர் பண்ணியிருப்போம். மரத்தோட எண்டு வந்துட்டு நனையாமல் இருக்கிறதுக்காக அப்படி கவர் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி பா அப்படி கவர் பண்ணங்காட்டி காற்று அடிச்சுது அப்படின்னா, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா காற்று அடிச்சது அப்படின்னா லைட்டாக வந்துட்டு லைட்டாக உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். ரொம்ப டைட்டாக கட்டினாலுமே நமக்கு கிட்டத்தட்ட காற்றோ, ரொம்ப டைட்டாக கட்டினாலும் காற்றோ இல்லை இந்த இந்த மரத்துலேருந்து ஓலையெல்லாம் விழுகும்போது இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அப்படியே உள்ளே போயிடும். ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணும்போதே கொஞ்சம் லைட்டாக லூஸாக வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த இந்த இடத்துல வந்து மட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லூஸ் விட்டுட்டோம் நாங்கள் கட்டும்போது. அதனால் ஒரு பெரிய ஒரு தோகை ஒன்று விழுந்து இது வந்துட்டு லைட்டாக உடஞ்சி போச்சு. அதான் வந்துட்டு வலை வந்துட்டு லைட்டாக பிஞ்சிருச்சு. இது ஒன்று மட்டும் தான் மைனஸு. பட் ஆனால் இந்த ஷெட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்துட்டு நாங்கள் கோழிகளை வளர்த்திட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு லாஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அதான் வந்துட்டு இந்த ஷெட்டு போட்டதில் லாஸ் ஒன்றுமே இல்லை. இந்த கோழிகள் வளர்த்துறது வேணால் லாஸ் இருக்குது. அதை நாங்கள் வர வர வீடியோக்களை சொல்கிறோம். இந்த மாதிரி இந்த சோகை இப்படி விழுந்தாலுமே இப்படி சாஞ்சிருந்தாலுமே இந்த வலை கொஞ்சம் லூஸாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் தாங்கும். கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணும்போது இப்படி பிளான் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் பிளான் பண்ணும்போது இதை விட கொஞ்சம் சிறுசாக பிளான் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஷெட்டு வந்துட்டு இந்த இருபதுக்கு நாற்பது சைஸில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரூபா பக்கம்லாம் செலவு பண்ணாமல் நீங்கள் பத்துக்கு பத்து போட்டிங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா தான் செலவாகும். அந்த அளவுக்கு தான் இந்த செலவாகும். அந்த மாதிரி நீங்கள் கோழிகளை உள்ளே வளர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஷெட்டை வந்துட்டு திறந்து ஷெட்டை திறந்து விட்டுட்டு மேய்ச்சலில் விட்டுறலாம். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் போடும்போது மேக்ஸிமம் இந்த மாதிரி நிழல் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸில் விடுங்க. இல்லைன்னா நீங்கள் மேலேயும் வந்துட்டு இந்த மரங்களை யூஸ் பண்ணியே நீங்கள் அந்த சாலை போடுற மாதிரி நீங்கள் ஷெட்டு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சிம் கால் வச்சும் நீங்கள் போட்டுக்கலாம்.
எங்களுக்கு இந்த ஓப்பனில் விட்டது என்ன ஒரு மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இந்த இடம் வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கும் போதே மண்ணெல்லாம் போட்டு கொஞ்சம் ஹைட் பண்ணி பிளான் பண்ணியிருக்கணும். நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட கொஞ்சம் ரொம்ப மழை இது வரைக்கும் இந்த லாஸ்ட் டைம் பேஞ்சதை விட இந்த இடத்துல ரொம்ப மழை பேஞ்சதே இல்லை. இந்த அளவு பேஞ்சப்போ தான் தெரிஞ்சது. கிட்டத்தட்ட தோ தோட்டத்துக்கு அந்த பக்கம் இருந்து நிறைய தண்ணி வந்து இந்த ஷெட்டுக்குள்ளேயும், அப்புறம் இந்த பக்கம் அந்த மற்ற வரப்புலேருந்து தண்ணி தேங்கி நின்று ஷெட்டுக்குள்ளேயும் ஃபுல்லாக ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு நிறையா குஞ்சுகள்லாம் வந்துட்டு செத்துருச்சு. ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பதுனா செத்துருச்சு. அது வந்துட்டு நாங்கள் ஷார்ட்ஸாகவே போட்டிருப்போம். அது ஒரு மைனஸ் தானே தவிர அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, உள்ளே வந்துட்டு ஒரு நாலு மரங்களை நட்டி, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு மரங்களை நட்டி அழகாக வந்துட்டு ஒரு சின்ன பெரிய மேலே கூட தொகையில் இது இல்லாட்டியுமே சுற்றி வந்துட்டு நல்லா வந்துட்டு மரத்தப்பையெல்லாம் கட்டி விட்டுருந்தோன்னா கோழிகள் அது மேலே ஏறி உட்காந்துருக்கும். ஸோ நாங்கள் அது பண்ணாமல் விட்டோம். ஸோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிகள் கொஞ்சம் உயரமான இடத்துல உட்கார ஆசைப்படும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு பண்ணிடுங்க. மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஷெட்டில் வந்துட்டு எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. இன்னுமே இந்த இந்த ஷெட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்னுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஷெட்டு தாங்குற மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஒன்றுமே ஒன்றுமே இந்த இந்த ஷெட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே எந்த ஒரு மைனஸும் வந்துட்டு வந்ததில்லை. இந்த வலை, இந்த சிம் ஷீட்டு, இந்த மரங்களெல்லாம் நான் பொறுத்து சொல்கிறேன். இந்த இடம் வந்துட்டு வேணாலும் எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணியிருந்துருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் டோர் வந்துட்டு அடித்தோம். டோர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்படி நாங்கள் சும்மா வந்துட்டு டோர் வந்துட்டு கொஞ்சம் கிராண்டெல்லாம் இல்லாமல் எங்ககிட்ட இருக்கிற மரத்தையெல்லாம் வச்சு நானே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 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 அளவு எடுத்து அப்புறம் இருக்கிற தகர ஷீட்லாம் வச்சுட்டு நானே வந்து பிளான் பண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஷெட்டை வந்துட்டு அடிச்சிட்டேன். ஸோ இதுக்கு பொறுத்த வரைக்கும் ஆள் கூலி வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு நாங்களே வந்துட்டு இந்த குழியெல்லாம் தோண்டி அளவெல்லாம் எடுத்து நாங்களே குழியெல்லாம் தோண்டி மரம்லாம் வந்து வச்சுட்டிங்கன்னா நாங்களே வந்து மேக்ஸிமம் எல்லா மரத்தையும் நாங்களே நட்டிட்டோம். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சிம் சீட் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு அண்ணா வந்தார். அவங்க வந்துட்டு வந்தார். அவர் ஒரு நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் வச்செல்லாம் கட்டி கொடுத்துட்டு ஐநூறுரூவா வந்துட்டு நாங்கள் கொடுத்தோம். அவ்வளோதான் நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்களே மேக்ஸிமம் முக்கால்வாசி வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம். அவர் வந்துட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வேலை தான் செஞ்சுருப்பார். மேக்ஸிமம் வந்துட்டு கூட ஒரு சப்போர்ட்டுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த ஷெட்டோட வேலை வந்து பார்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். நம்ம வந்துட்டு இந்த ஷெட்டு வந்துட்டு இவ்வளோ தான் செலவு பண்ணோம். இதுதான் இந்த ஷெட்டில் வந்துட்டு நடந்த வேலை. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் போ பண்ணும்போது நாங்கள் வந்துட்டு அகலக்கால் வச்சுட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு இவ்வளோ கோழி இவ்வளோ இது இது பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் பெருசாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது எங்களுக்கு தப்புன்னு போக போக தான் தெரிஞ்சது. ஸோ நீங்கள் பண்ணும்போது ஒன்றா வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கோ இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கோ ஒரு சின்ன கூண்டில் வாங்கி ஒரு கோழி வளர்த்து பார்த்துட்டு அந்த கோழியில் வர ப்ளஸ்ஸு மைனஸு அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்துட்டு ஒரு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு அனுபவம் இருந்தால் மட்டும்தான் இதில் வந்துட்டு கரெக்டாக வளர்க்க முடியும். இல்லை நான் ஒரு நூறு கோழி வாங்கி வளர்க்குறேன், இரநூறு கோழி வாங்கி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி ஷெட்டு போட்டு அதுக்கு வந்த நோய் மேலாண்மையெல்லாம் நமக்கு தெரியாமல் நம்ம இந்த யூடியூப் சொல்கிறது இது சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே வந்துட்டு சிலதானது வந்து பார்த்துட்டிங்கன்னா உடனே நமக்கு கேட்டுரும், சிலதை நமக்கு கேட்காது. ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுருவோம். பட் ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இந்த கோழிகளை வளர்த்துறது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுபவம் இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்துட்டு இந்த ஷெட்டில் இந்த ஷெட்டில் வந்துட்டு இந்த ஷெட்டு நான் போட்டதில் வந்துட்டு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் அந்த கோழிகள் அதிகமாக வாங்கி வளர்த்தும் போது தான் எனக்கு அதோட மைனஸ்லாம் தெரிஞ்சது. ஸோ நீங்கள் அந்த நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஒன்று ஒரு அஞ்சு குஞ்சு வாங்க, இல்லை நல்ல இடத்துலேருந்து ஒரு தரமான குஞ்சுகள் வாங்குங்க முதல்ல. இந்த அசல் கிராஸ் எல்லாம் வாங்கிடாதீங்க. இப்போ என்னையே வந்து பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் ஏமாற்றிட்டாங்க அசல் கிராஸ் எல்லாம் கொடுத்து.
ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல குஞ்சு வாங்குங்க, நல்லா இது பண்ணுங்கள். வாங்கிட்டு ஆன்டிபயோட்டிக்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அதனால் இங்கிலீஷ் மெடிசனும் நாட்டு நாட்டு மருந்தும் கரெக்டாக வந்து பார்த்து கோழிகளெல்லாம் கொடுத்து கரெக்டாக வளங்க. ஸோ நான் இது இதுவும் இதுதான் வந்துட்டு இது வரைக்கும் நான் கோழிகளை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. மேக்ஸிமம் வந்துட்டு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருக்குது, நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் மெயினாக வந்துட்டு மரம் நட்டும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணிக்கோங்க. அடியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ரெண்டு அடிக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு பிளாஸ்டிக் பை சுற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே இந்த மரம் வந்துட்டு தாங்கறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கீழே தான் வந்து இத்து போயிடும், கீழே வந்துட்டு சீக்கிரம் இத்து போயிடும். ஏன்னா நம்ம மண்ணுக்குள்ளே பதிச்சிருப்போம், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணி விடுவோம், தென்னை மரத்துக்குலாம் நம்ம தண்ணி விடுவோம். ஸோ அப்படிலாம் விடும்போது அது போய் அங்கே வந்துட்டு கீழே போய் ஒரு மாதிரி இத்துருச்சு அப்படின்னா எல்லாமே போயிடும். மேக்ஸிமம் வந்துட்டு இந்த மாதிரி நிழலான இடத்துல வந்துட்டு கோழி ஷெட் அமைக்க பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு கோழிகளுக்கு கரெக்டாக இருக்கும், வெயில் அதிகமாக அடிக்காது, ஒன்றும் ஆகாது, கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு எங்கள் ஷெட்டு. அப்புறம் இந்த இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மழைக்கு உள்ளுக்குள்ளே ஒதுங்குற மாதிரி நாங்கள் வந்துட்டு இது இதை வந்துட்டு ஒரு எயிட் மந்த்ஸ் முன்னாடி நாங்கள் இதை பண்ணியிருந்தோம். சரி மழை பேஞ்சுதுன்னா வந்துட்டு உள்ளே போய் இருந்துக்குமேன்னு சொல்லிட்டு, பட் ஆனால் இது எதுவுமே வந்துட்டு மழை பேஞ்சு உள்ளே போகிற மாதிரி இல்லை. இது எல்லாமே பாத்ரூம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே போய் எல்லாம் வந்துட்டு பாத்ரூம் மட்டும் போயிட்டு வெளியே வந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு உள்ளே போய் இருக்காது. அப்புறம் நாங்கள் சின்ன அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த மாதிரி அங்கே ஒரு அங்கே ஒரு சிம்ஷிப் தெரியும், அது மேலே போய் உட்காந்துக்குதுங்க. ஸோ இதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. பட் ஆனால் இந்த ஷெட்டு போட்டதில் வந்துட்டு எங்களுக்கு எந்த வகையான மைனஸும் இல்லை. நாங்கள் இதுக்குள்ளே கோழி வளர்த்துனது, நாங்கள் அதை பராமரித்தது மட்டுமே எங்களோட மைனஸாக இருந்ததே தவிர இந்த ஷெட்டு வந்துட்டு எந்த அளவுக்கு எங்களுக்கு மைனஸாக தெரில தெரியல. இது வரைக்கும் எங்களுக்கு மைனஸ் வரல இந்த ஷெட்டு மூலிமா. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஷெட்டு போடுறதா இருந்தால் இந்த மாதிரி வலைகள்லாம் வச்சு தாராளமாக போடலாம். இது நல் நிஜமாலே இது நல்லா தாங்கும். என்னென்னா இந்த வலையை வந்துட்டு நார்மல் வலையாக வாங்காமல் ஒரு இரநூறு ஜிஎஸ்எம் இருக்கிற வலையாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே நிறையா நாள் இது தாங்கும். என்ன மரம் வாழ்ந்தாலும் சரி, மேலே சோகையே விழுந்தாலும் சரி, இது பெருசாக வந்துட்டு நம்மளுக்கு எஃபெக்ட் பண்ணாது. ஸோ வந்துட்டு இதுதான் நாங்கள் வந்துட்டு இந்த ஷெட்டு மூலிமா எங்களுக்கு கிடைச்ச, நான் இந்த நாட்டுக்கோழி வளர்த்த மூலிமா நான் கிடைச்ச வந்துட்டு அனுபவம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தாலோ எதாக இருந்தாலும் எங்களுக்கு கேளுங்க. நாங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்கிறோம். எங்கள் அனுபவத்து மூலிமா நாங்கள் என்னென்னலாம் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். Okay, thank you.